தமிழர்களின் பிரச்சினை குறித்து பேச ஜனாதிபதி இணக்கம், வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் பங்கேற்காதிருக்க தீர்மானத்திற்கு அதுவே காரணம் என்கிறார் சாணக்கியன் எம்பி என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். tamil மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இணக்கம் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி மீது நம்பிக்கை வைத்து வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாம் வாசிப்பு தின வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருக்க தீர்மானித்தோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட parliament உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி இன்று தினம் முக்கியமாக இடம்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக நேற்று தினம் அவர் பல கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அந்த அடிப்படையில் tamil மக்களின் பிரதான கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியானது tamil மக்களின் அரசியல் உரிமைகளை அடிப்படையாக கொண்டு இந்த நாட்டில் tamil மக்களுக்கு கௌரவமான அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும், சமஷ்டி அடிப்படையில் அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும், tamil மக்களின் அபிலாஷைகள் பூர்த்தியாக்க வேண்டும் என்ற விடயங்களுக்காகவே உருவானது. பாராளுமன்றத்தில் மூன்றாவது பிரதான கட்சியாக உள்ளது. எமது கட்சிக்கு மக்கள் வாக்களிக்கும் போது tamil மக்களின் இருப்புக்காகவும் அரசியல் நலனுக்காகவும் மற்றும் அரசியல் தீர்வுக்காகவும் வாக்களிப்பார்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு முழுவதும் போராடிய வீர மறவர்களுக்காக அஞ்சலி செலுத்தப்படுகிறது. ஆயிரக்கணக்கான போராளிகளின் இனத்தின் விடுதலைக்காக போராடினார்கள். அவர்கள் மண்ணில் விதைக்கப்பட்டார்கள். அவர்கள் நினைவு கூறும் மாதமாகும். எனவே இந்த மாதத்தில் நாங்கள் பிரதானமான tamil கட்சியான இலங்கை தமிழரசு கட்சிக்கு எமது மக்களின் எதிர்காலம் தொடர்பில் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. எனவே ஆயுதமேந்தி போராடி எத்தனையோ இழப்புகளை சந்தித்த இனத்திற்காக கொக்கிலாயில் பாலத்திற்கான ஆய்வுக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மட்டக்களப்பில் 2 பாலங்கள் நிர்மாணிக்க ஆய்வு செய்வதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நிலைமையில் அரசாங்கத்தை ஆதரிக்க வேண்டும், அரசாங்கத்துடன் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி நினைக்க முடியாது. பல்லாயிரக்கணக்கான உயிர்களை தியாகம் செய்தது இந்த பாலத்திற்காக அல்ல. சமத்துவம் தொடர்பில் மாத்திரம் கூறிக்கொண்டிருக்க முடியாது. சகல பிரஜைகளுக்கும் தமது அரசியல் உரிமை இருக்க வேண்டும். வரவு செலவு திட்டத்தை பார்க்கும்போது அதனை அவதானிக்க முடியவில்லை. எனவே வடகிழக்குக்காக நிதி ஒதுக்கீட்டை பார்த்தால் புரிந்து கொள்ள முடியும். மாகாண சபைகள் மக்கள் பிரதிநிதிகள் இன்றி ஆளுநர் வசம் இருக்கிறது. எனவே நீங்களும் அரசியலமைப்பின் ஊடாக நீண்டகால தீர்வு திட்டத்துக்கு வருவதாக இருந்தால் அது வரைக்கும் மாகாண சபைகள் நடத்தி செல்லலாம். ஏன் அதற்காக தேர்தல் நடத்தாமல் இருக்க வேண்டும்? இதேவேளை கால்நடைகளுக்கான ஒதுக்கீடுகள் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டிருக்கின்றன. 4.2 பில்லியன் கால்நடை அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கில் மேய்ச்சல் தரைகள் மகாவலி அதிகார சபை ஊடாக வேறு இனத்தவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். காணி தொடர்பில் பிரச்சனை காணப்படுகின்றன. அரசாங்கம் நல்ல விடயங்களுக்கு எமது ஒத்துழைப்பு இருக்கும் என்பதனை கூறிக்கொள்கின்றோம். எனவே போதைப் பொருளை போன்ற நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்கின்றோம். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாலம் அமைக்க ஆய்வு செய்கிறது என்பதற்காக வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்க முடியாது. எமக்கு 159 உள்ளது. இதனால் எமக்கு தமிழர் கட்சி ஆதரவு அவசியமில்லை என்று ஆளும் கட்சியினர் கூறலாம். ஆனால் tamil மக்களின் அரசியல் அபிலாஷைகள் பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியாகும் என்பதோடு கடந்த 70 வருடங்களுக்கும் மேலாக பாராளுமன்றத்தில் இருக்கும் கட்சியாகவும் இருக்கிறது. இதனால் இந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் வரவு செலவு திட்டம் தொடர்பில் tamil மக்களுக்கு சர்வதேசத்திற்கும் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பமாக வரவு செலவு திட்டம் தொடர்பான வாக்கெடுப்பை பயன்படுத்துகின்றோம். எனவே தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான விடயம் இருப்பதால் இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்க்க முடியாது என்று கூறலாம். எனவே இது வேடிக்கையானது. அப்படி என்றால் இதனை அந்த விடயத்தை மாத்திரம் உள்ளடக்கியே வரவு செலவு திட்டத்தை தயாரிக்க வேண்டும். 2138 ரூபாய் வரையில் சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று தேர்தலுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தி உள்ள தொழிற்சங்கங்கள் கூறின. எவ்வாறாயினும் 4000 ரூபாய் வழங்கினாலும் எதிர்க்கட்சியினர் அதற்கு எதிர்ப்பு வெளியிடப் போவதில்லை. அதற்கு அந்த மக்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுக்க வேண்டும். இதேவேளை நாங்கள் tamil மக்களின் அரசியல் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கான கட்சியாகும். இதனால் இந்த வரவு செலவு திட்டத்தில் வாக்களிப்பு தொடர்பில் சில தீர்மானங்கள் எடுத்திருக்கின்றோம். ஜனாதிபதி மீது இன்னும் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கின்றோம். அடுத்த வாரத்தில் எமது கட்சியோடு பேசுவதற்கு எமக்கு நேரம் ஒன்றை வழங்கியுள்ளார். எமக்கு பேசுவதற்கு இன்னும் காலம் உள்ளது. நாங்கள் ஜனாதிபதி மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். எமது கோரிக்கைகள் தொடர்பில் செவிசாய்ப்பார் என்ற நம்பிக்கை காத்திருக்கின்றோம். இதனால் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருக்க தீர்மானம் என்பதாக நேற்று தினம் சாணக்கியன் எம்பி அவர்கள் தெரிவித்த கருத்தும் இங்கே முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.